ஸோ பிக் பாஸோட லைவ்ல டைட்டில் வின்னர் யாருன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. பணப்பொட்டிக்கும் பிளான் போடுறாங்க, டைட்டிலுக்கும் பிளான் போடுறாங்க. அது என்னன்றதை பார்க்க போகிறோம். அடுத்து ரஞ்சித்தோட முகத்திரை டாரு டாராக கிழிக்கப்பட்டது அப்படின்றது தான் பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இந்த வாரம் நான் ஜஸ்டிஃபை பண்ணியே ஆகணுங்க அப்படின்ற மாதிரி தீவிரமாக இருக்கார் ரஞ்சித். இந்த மாதிரி பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ லைக் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்த்துட்டு லைக் போடாமல் போகிறீங்க. நீங்கள் லைக் போட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள் மக்களே. ஆக்சுவலாக சௌந்தர்யா மற்றும் ஜாக்லின் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த லிவிங் ஏரியா சோபா இருக்கலாம், அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரஞ்சித் சார் அப்படியே வாட்சா இங்கே அங்கே ஒன்று உட்காந்துக்கிட்டு இப்படி நோட் பண்ணுவார். இப்படியே நோட் பண்ணி இப்படி கண்ணு போவோம். ஸோ ஆக மொத்தத்தில் ஒரு பொசிஷன்லேருந்து மற்றவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்கன்றது தெரிகிற மாதிரி தான் அவர் உட்காந்து நோட்டீஸ் பண்ணுவார், எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுவாருன்றது அப்படியே உடைக்கிறாங்க. சௌந்தர்யா ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க. சௌந்தர்யா ஜாக்லின் தான். சௌந்தர்யா உடைக்கிறாங்க வரிசையாக. வெளியே கூட பாரு, அவர் கண்ணாடியை பார்த்து யார் யார் என்ன நினைக்கிறாங்க, என்னென்னலாம் யோசிக்கிறாங்கன்றதை நோட் பண்ணிட்டு என்ன மச்சான் பண்ணுறாரு அவரு. நோட் பண்ணுறதை தவிர்த்து அதை எதனா வச்சு கேமில் விளையாடணும் பண்ணணும்ல, சும்மா நோட் பண்ணி வச்சுட்டு தண்டகரமாக இருக்காருன்றதை ஓப்பனாக உடைக்கிறாங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் இந்த வீட்டுக்குள்ளே வந்தது எதுக்கு அப்படின்றது நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அவர் 100 நாளும் ரஞ்சித்னா இப்படி தான், ரஞ்சித்னா இப்படி தான் அப்படின்றத ரிஜிஸ்டர் பண்ணிட்டு மக்கள் மத்தியில் நல்லவராகவே காட்டிக்கொள்ள வேண்டும், நல்லவராகவே இருக்க வேண்டும் அப்படின்றதுக்கு தான் வந்திருக்காரு அப்படின்றத சொல்கிறாங்க. சௌந்தர்யா அதைத்தான் நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம், ரொம்ப நாளாக அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். கரெக்டாக நீங்கள் அதை உடச்சிட்டீங்க, அந்த விதத்தில் சந்தோஷம். அதில் குறிப்பாக அந்த ரோஸ்டிங் சம்பவம் கூட பண்ணார்ல, ரோஸ்டிங் கூட அவர் கோவமா ஆஷாலாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் அப்போ கூட அந்த ரீதியாக அந்த ஃபன் ரீதியில் எடுத்துகிட்டு போய் எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். ஸோ அதை தான் அவர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காருன்றது தெரியுது. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா இப்போ இந்த சடனாக ஒரு வாரத்தில் அவர் கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணி காமிச்சிட்டாருன்னா அப்போ இத்தனை நாள் பண்ணதெல்லாம் நடிப்பா அப்படின்ற மாதிரி மாட்டிப்பார்ல. அதனால தான் நிறைய விஷயங்கள் யோசிச்சு யோசிச்சு பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் நாமினேஷன்லேயும் அப்படி பண்ணேன்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யா சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜாக்லின் அதை தானமா சொன்னாங்க. ஜாக்லின் தெள்ள தெளிவாக சொல்லிட்டு அவர் இந்த வாரமே வீக்கெண்ட் எபிசோட்ல நினைச்சா அவரே விஜய் சேதுபதிட்டு உண்மையே சொல்லியிருப்பார். சார் நான் பண்றதுக்கான காரணம் இதுதான் சார், ஐயா விட்டுருங்க ஏன்னா நான் போயிடுறேன் ஐயா அப்படின்ற மாதிரி தான் இருந்திருப்பாரு. ஸோ அவர் வாயிலே வந்துருச்சு, கரெக்டாக லாக் பண்ணிட்டாங்க. நான் தான் அதை சொன்னேனே நாமினேஷனில் போட்டு போட்டு உடச்சுனேன்ற மாதிரி ஜாக்லின் பேசுறாங்க. போன வாரமே ஐ மீன் ஜாக்லின் அப்பா மாதிரி பார்த்தேன்னு சொன்னாங்களே, அந்த ஒரு டைலாகை மட்டும் நீ சொல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா ரஞ்சித் எக்ஸ்போஸ் ஆயிருப்பார். அந்த ஒரு டைலாக் சொல்லி ஜாக்லினுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஆனால் அந்த இடத்துல 60 நாள் நடிச்சுட்டு தான் இருக்காருன்றதை ஜாக்லின் அப்பயே சொல்லியிருப்பாங்க. இப்போதான் பல பேருக்கு புரியுது, வீக்கெண்டில் வந்து ரோஸ்ட் வாங்கினதுக்கப்புறம் இது பண்ணதுக்கப்புறம் பல பேருக்கு புரியுது அப்படின்றது. ஸோ அப்போ அந்த நாமினேஷன் டிஸ்கஷனுமே அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் வருது. நீ எப்படி நாமினேஷன் பண்ணுவ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா. அப்போ வந்து ஜாக்லின் சொல்றாங்க, இந்த பாரு நான் வந்து ஓட்டு நானா இருந்தால் எப்படின்னா ஓட்டு எல்லாரும் நாமினேஷனில் வரதான் நான் பார்ப்பேன். யார் யாரெல்லாம் நாமினேஷன் வராமல் இருக்காங்களோ அந்த பேஸில் தான் பார்ப்பேன். ஆனால் நான் நாமினேட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நான் நாமினேஷன் பண்ணும்போது ஒட்டுமொத்த வீடுமே ஹவுஸில் நாமினேட் ஆகிட்டாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்ச ரீசன் நான் யாருக்கு சொல்லணும்னு நினச்சனோ, கன்ஃபெஷன் ரூமில் போய் நான் யாரை சொல்லணும் அதை தான் நான் இங்கே சொல்லணும்னு நினச்சேன். உள்ளே போயிருந்தா ரஞ்சித்தை விட்டு பண்ணியிருப்பேன். பட் இங்கே ஓப்பனாக சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் டப்பு டப்பு டப்புன்னு போட்டு உடச்சிட்டேன்.
இதுதான் நான் பிளான் பண்ணது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்க, நாமினேஷன் பண்ணுறது பரவாயில்ல, ரீசன்ஸ் தான் வந்து கரெக்டாக சொல்லணும், ரீசன்ஸ் ஏன் அப்படி சொல்லணும். ஏமா சௌந்தர்யா, அதைத்தான் ஜாக்லின் சொன்னாங்க, ஜாக்லின் நீ பண்ணது பரவாயில்ல, ஆனால் நீ ரீசன்ஸ் என்கிட்ட சொல்லிட்டு பண்ணியிருக்கலாமே அப்படின்னு ஜாக்லின் சொன்னாங்க. இப்போ வந்தால் மட்டும் உங்களுக்கு அந்த ரீசன் தெரியுதா? அதைத்தானே ஜாக்லின் 2 நாளைக்கு முன்னாடி கேட்டாங்கன்றது தான் எனக்கு தோணுச்சு. கரெக்டு தானே மக்களே? ரீசன்ஸ் தான் கரெக்டாக சொல்லணும், இதுவாக சொல்லணும். அப்போ அந்த ரீசன் நீங்கள் சொன்ன ரீசன் கரெக்டாக இருந்துச்சா? அது உங்களோட பர்ஸ்பெக்டிவ் எடுத்துன்னு வந்து நீங்கள் ரீசன் உண்மை மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறதே தப்பு. இந்த ஒரு டீட்டெயிலான டிஸ்கஷன் நாமினேஷனை பற்றி இதெல்லாம் டிஸ்கஷன் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா போட்டு கலாய் கலாய்னு செஞ்சுட்டாங்க. இந்த கேமில் இண்டிவிஜுவல் பிளேயர்னா சௌந்தர்யா தான். இண்டிவிஜுவலாக தனித்தன்மையாக சூப்பராக விளையாடி பயங்கரம் பண்ணியிருப்பாங்க, ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பிளேயர் அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு என்னோட ஃபேவரட் பிளேயர் வந்து யாருன்னா ஃபர்ஸ்ட் ஜாக்லின், என்னோட பெஸ்ட் பிளேயர் சௌந்தர்யான்றாங்க. ராயனோ வந்து என்னோட பெஸ்ட் பிளேயர் வந்து சௌந்தர்யான்னு வாயெல்லாம் மூடி இங்கே இந்த வீட்டிலே பெஸ்ட் பிளேயர்னா இவங்க தான்ற மாதிரி வாயை மூடிக்கு சில ஃபன் செக்மெண்ட் நல்லா இருந்துச்சு, அதை பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஒரு பாயிண்ட்ல ஜாக்லின் சொல்லிட்டாங்க, இல்லை என்னோட ஃபேவரட் பிளேயர் முத்துக்குமார் தான், விஷால் மேலே சத்தியமாக அடிச்சு சொல்கிறேன்ற மாதிரி கேப்டன் மேலே சத்தியம் அடிச்சுலாம் சொல்லி அங்கே ஒரு ஃபன் செக்மெண்ட் பயங்கரமாக என்ஜாயபிளாக இருந்துச்சு அப்படின்றது பார்க்க முடியுது. இன்னைக்கு கேமை பார்க்கலாம். விஷாலும் சௌந்தர்யம் ஏதோ ஒரு புது விதமான காம்பினேஷனில் ஏதோ கேம் விளையாட போகிறாங்களா, என்ன கேம் இறங்கி விளையாட போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்றது தான். அடுத்து என்னன்னா ஒரு இது வெளியே வந்து ஒரு டாக்ஸ் நடக்குது. விஷால் மற்றும் அருணுக்கு இடையே ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அப்போ வந்து அருண் சொல்றாரு, மச்சான் கேம் இறங்கி விளையாடிடு மச்சான், விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. உடனே இந்த வாரம் நான் அருண் சொல்றாரு, இந்த வாரம் நான் ஒரு வேளை நான் எலிமினேட் ஆயிட்டேன்னா நீ பண போட்டிலாம் எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுடா, you are the title winner, நீ தான்டா டைட்டில் வின் பண்ற அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து அருண் வந்து விஷால் டைட்டில் வின் பண்ணுவோம், you are the title winner material அப்படின்றது தான் சொல்றாரு. அப்படி என்ன விஷால் பண்ணாருன்னு நானும் யோசிச்சு பார்க்குறேன். டைட்டில் வின் பண்றதுக்கு தலைவர் என்ன பண்ணாரு அப்படின்றது எனக்கு புரியல. சரி ஓகே அப்படின்ற மாதிரி, ஏன் மேபி நம்ம இங்க இருக்கிற பர்ஸ்பெக்டிவ் இங்க இருக்கிற டைமென்ஷன் எல்லாமே வேற மாதிரி இருக்கலாம்டா, ஆனா வெளியே இருக்கிற மக்கள் உலகத்தில் மக்கள் மத்தியில் வேற மாதிரி இருக்கலாம் உனக்கு, அந்த மாதிரி நீ யோசிச்சு பாரு. ஏன் மேபி நான் கூட தான் டைட்டில் வின்னராக இருப்பேன், அருண் சொல்றாரு நான் கூட தான் டைட்டில் வின்னராக மெட்டீரியலாக இருப்பேன், இதெல்லாம் இருக்கு, ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருப்போம் அப்படின்னு. நம்ம இப்போ கூட இப்படி பேசலாம், ஒருவேளை நம்ம இப்படி யோசிச்சா ஆப்போசிட்லேயே இருக்கும், நான் கூட டம்மி பிளேயராக இருக்கலாம், நீ கூட டம்மி பிளேயராக இருக்கலாம், வேஸ்ட் பீஸாக இருக்கலாம், இதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் நீ டைட்டிலை விட்டுறாதடா அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை நீ பணப்பொட்டி எடுக்கிறதா இருந்தா கூட சுச்சுவேஷன் உனக்கு தெரியும்ல, இது நமக்கு சரிப்பட்டு வராது, நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு உனக்கு தோணுச்சுன்னா அதுக்கப்புறம் பணப்பொட்டியை எடு, இல்லைன்னா எடுக்கவே எடுக்காத. எதுக்கு நீ பணப்பொட்டி எடுக்கணும்னு கேட்கும்போது சொல்றாரு, இந்த பணப்பொட்டி எடுக்கிறதுக்கான காரணம் என் அப்பாவுக்கு ரொம்ப முக்கியம், என்ன என் அப்பாவுக்கு போய் சேரும்ல, என் அப்பாவுக்கு போய் கிடைக்கணும்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்டா டைட்டில் வின் பண்றதை விட பணப்பொட்டி முக்கியமாடா, டைட்டில் வின் பண்ணா அதை விட அதிகமாக கிடைக்கும், எல்லாமே கரெக்டாக செட்டில் பண்ணலாம்டா, அது ஏன்டா பணப்பொட்டி எடுத்து தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அருண் அவர்களே கரெக்டு, ஆனால் டைட்டில் வின்னர் பாசிபிலிட்டிஸ் விஷாலுக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா டவுட்டு தான். இப்போதைக்கு அந்த ரேஸ்ல விஷால் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரையும் அப்சர்வேஷன் படி கேம் பிளேவை பற்றி பார்த்தீங்கன்னா விஷால் டாப் 5 வரத்துக்கான முயற்சி நடக்குமே தவிர்த்து டைட்டிலுக்கான முயற்சியெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு தான், நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றது சொல்லிடுறேன். அப்போது அவர் எந்த டைம் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் பாயிண்ட்டே தவிர்த்து வேறு எதுவுமே பண்ண முடியாது. ஓகே, இந்த ஒரு டிஸ்கஷன். அதுக்கப்புறம் இந்த பணப்பொட்டி மேட்ரு. இந்த பணப்பொட்டி மேட்ரு என்னன்னா, ஒரு அப்பாக்காக எடுக்கணும், இதுவாக்காக எடுக்கணும்னு சொல்கிறாருல. அப்போ அருணும் இவரும் ஒன்றா சேர்ந்து வந்தாங்கன்னா எப்படி? ஆனால் அருணோட இன்டென்ஷன் என்னன்னா, முழுக்க முழுக்க நான் வந்து பணப்பொட்டிலாம் எடுக்க மாட்டேன், உள்ளே வந்தால் கடைசி வரையும் நான் ட்ராவல் பண்ணிட்டு ஃபினாலே வரையும் இருந்துட்டு மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ, மக்கள் என்ன ரிசல்ட் எடுக்கிறாங்களோ அது வரையும் நான் போயிடுவேன் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு பக்கம் ரஞ்சித் வந்து உள்ள ராணுவ கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பல விஷயங்களை சொல்றாரு. என்னன்னா, நான் இந்த கேமை வந்து இறங்கி விளையாடணும். விஜய் சேதுபதி சார் பல விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. கடைசியில் ஒரு வேளை எலிமினேட் ஆனாலுமே நீங்கள் முயற்சி பண்ணீங்க சார், ஏதோ நான் சொன்னதுக்காக முயற்சி பண்ணி கேம் விளையாட்டு போனேன் அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னாரா எனக்கு போதும், அதுக்காக நான் இறங்கி விளையாடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன்ற மாதிரி சொல்றாரு. இன்னொரு பக்கம் ராணுவ என்ன சொல்றான்னா, நீ போய் இறங்கி கல் எடுங்க, அட்டாக் பண்ணி கல் எடுக்க ஆரம்பிங்க, சும்மா நின்றுட்டு இருக்காதீங்க, கேம் இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்குங்க, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்றதையுமே ஒரு பக்கம் வந்து ராணுவ சொல்றான். அவரும் ஓகே நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நான் யோசிச்சுட்டு தான் இருக்கேன், பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ மூணு மூணு பேர் ஆயிடுச்சுன்னா கேம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வேற மாதிரி போகும்ன்றது வருது. ஆனால் நேற்று எனக்கு ஜாக்லின் டீமுக்குள்ள போகும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஜாக்லினுக்கும் எனக்கும் ஒரு மாதிரி இருந்தது. ஜாக்லின் அதை அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண மாதிரி இருந்துச்சு. நான் போய் கேட்டப்ப என்னமா நீ ஃபீல் பண்ற, இல்லை டீம் மாற்றிக்கலாமான்னு கேட்டபோது, இல்லை இல்லைண்ணா நீங்கள் பேசாமல் இருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் ஒரு பிரச்சனை இருக்கு, ஸோ அதனால பேசாமல் இருந்தாலும் கேம் இதுவாகிடுச்சுன்னு நான் நினச்சேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எனக்கும் விருப்பம் இருக்குது, ஒரு பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சேர்ந்து இறங்கி கேம் விளையாட ஆரம்பித்தோம். இதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை. பட் அவங்களும் கேம் விளையாடணும்னு வரப்ப நம்மளும் அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிட்டு போகிறது தானே மனநிலை அப்படின்ற மாதிரி பல டிஸ்கஷன் நடக்குது. இதுதான் தற்போதைய லைவ்ல நடக்கிற நிலவரங்கள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து டாஸ்க்லாம் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். Bye guys.